ipl கோப்பையை இந்த அணி வெல்லும், ஐஐடி பாபா கணிப்பு. கலக்கத்தில் ரசிகர்கள். ஏன்? சாம்பியன்ஸ் டிராஃபில பாகிஸ்தான் வெல்லும் என கணித்து விமர்சனத்துக்குள்ளான ஐஐடி பாபா ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கோப்பையை வெல்லும் அணியை கணிச்சிருக்காரு. இதனால அந்த அணி ரசிகர்கள் கலக்கத்துல இருக்காங்க. இந்தியாவில் ipl cricket திருவிழா களை கட்டி இருக்கு. தினமும் விறுவிறுப்பா போட்டிகள் நடந்துட்டு வரும் நிலையில தங்களுக்கு பிடித்தமான அணி கோப்பையை கைப்பற்றணும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்ப்புல இருக்காங்க. இந்த நிலையில உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜ்ல நடந்த மகா கும்பமேளாவில ஐஐடி பாபாவா அறியப்பட்ட அபய் சிங் ipl தொடர்ல ஆர்சிபி அணி கோப்பையை வெல்லும் அப்படின்னு கணிச்சிருக்காரு. ஐஐடியை விட்டு சந்நியாசம் சென்ற அபய் சிங்கோட கணிப்பால ஆர்சிபி அணி வீரர்கள் கலக்கத்துல இருக்காங்க. அது ஏன் அப்படின்னு விரிவா பார்க்கலாம் வாங்க. பிரக்யாராஜ் மகா கும்பமேளா மூலம் பிரபலமடைஞ்ச அபய் சிங் எனப்படும் ஐஐடி பாபா அண்மையில நடந்து முடிஞ்ச சாம்பியன்ஸ் டிராஃபி இந்தியாவுக்கு எதிரான போட்டியில பாகிஸ்தான் வெற்றி பெறும் அப்படின்னு கணிச்சிருந்தாரு. ஆனா பாகிஸ்தான் அணி இந்தியாவோட படுதோல்வி அடைஞ்சிச்சு. மேலும் பாகிஸ்தான் தொடர்ல எந்த ஒரு வெற்றியையும் பெறாம பரிதாபமா வெளியேறினாங்க. ஐஐடி பாபாவோட தவறான கணிப்புக்கு ரசிகர்கள் அவரை வறுத்தெடுத்துட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் ipl தொடர்ல ஆர்சிபி அணி கோப்பையை வெல்லும் என ஐஐடி பாபா சொல்லியிருக்காரு. அவரோட கூற்றுப்படி இந்த முறை ipl இறுதிப் போட்டியில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் மோதும். ஆர்சிபி சிஎஸ்கே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டியில நன்றாக விளையாடி இறுதிப் போட்டிக்கு வரும். இந்த போட்டி மிகவும் பரபரப்பா இருக்கும். கடைசியில ஆர்சிபி அணி வெற்றி பெற்று கோப்பையை வெல்லும் அப்படின்னு ஐஐடி பாபா கணிச்சிருக்காரு. ஐஐடி பாபா ஆர்சிபி கோப்பையை வெல்லும் அப்படின்னு கணிச்சதும் ஆர்சிபி ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை விட பயம்தான் அதிகமாகி இருக்கு. சாம்பியன்ஸ் டிராஃபில இந்தியாவை பாகிஸ்தான் வீழ்த்தும் என சொல்லி கடைசியில பாகிஸ்தான் ஒரு மேட்ச் கூட ஜெயிக்கல. இப்போது ஆர்சிபி ஜெயிக்கும் அப்படின்னு ஐஐடி பாபா கணிச்சிருக்கிறதுனால சாம்பியன்ஸ் டிராஃபி மாதிரி கதையாயிருமோ அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே பயப்படுறாங்க. ஐஐடி பாபா கணித்தபடி ஆர்சிபி இந்த முறை நல்ல தொடக்கம் கொடுத்திருக்காங்க. கடந்த சீசன்களை விட இந்த முறை நன்றாக தொடக்கம் கண்டிருக்காங்க. விளையாடிய ரெண்டு போட்டியிலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆனா சென்னை இரண்டு போட்டிகள்ல ஒண்ணுல தோத்து போயிட்டாங்க. ஆகையால ஐஐடி பாபா கணிப்பு உண்மையாகிடும் அப்படின்னும் சில தரப்பு சொல்றாங்க. ஆர்சிபி இத்தனை ஆண்டுகளா கோப்பைக்காக காத்திருக்காங்க. ரெண்டு அணிகளும் இறுதிப் போட்டிக்கு வரணும் அப்படின்னும் இறுதிப் போட்டியில சென்னை சூப்பர் கிங்ஸை வீழ்த்தி கோப்பையை வெல்ல வேண்டும் என்றும் ஆர்சிபி ரசிகர்கள் ரொம்பவே விருப்பப்படுறாங்க.